இந்தியாவையே உலுக்கி எடுத்த சம்பவம் நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். வந்து sivagangai மாவட்டம் திருபுவனம் பக்கத்தில் மடப்புரம் கிராமத்தில் காளிக்கோயில் காவலாளியாக இருந்த அஜித்குமாருடைய அந்த மரணம் வந்து கிட்டத்தட்ட அத்தனை ஊடகங்கள், அத்தனை அரசியல் தலைவர்கள், அவ்வளோ சோசியல் மீடியாக்கள்லாம் அப்படி கொந்தளிச்சுலாம் அவங்களுடைய எதிர்ப்பையெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் அப்படியே கொஞ்சம் மாதிரி பூசி மொழுகி இதை வேறு மாதிரி விவகாரமாக மாற்றலாம்னா மக்கள் வந்து உள்ளே இறங்கி பெரும் எதிர்ப்பும் பெரும் ஆதரவும் அந்த நீதி கிடைக்க வேண்டும் என்ற அளவுக்கு வந்து கொண்டு வந்து அதை பெரிய அளவில் போட்டு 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 இதுவாகி ஒரு வழியாக வந்து அதை சிபிசிஐடிக்கு மாற்றி அப்புறம் சிபிஐக்கு மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த குடும்பத்தாருக்கு வந்து வேலை வாய்ப்பு, அப்புறமா வந்து இலவச வீட்டு மனை எது கொடுத்தாலும் போன உயிர் திரும்ப வராதுங்க. வந்து ஒரு இளைஞர் வந்து இன்னும் வாழ வேண்டிய காலம் எவ்வளவோ இருக்குது. அப்படிலாம் இருக்கும் பொழுது வந்து முதல்வர் ஃபோனில் பேசினார், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து ஆறுதல் சொன்னார், அப்புறம் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் வந்து நேரில் போய் அவங்களுக்கு வந்து ஆதரவு சொல்லியிருந்தாங்க. அது திருபுவனம் அங்கே போய் அப்படின் பொழுது நேற்று திடுதிப்புன்னு யாரும் எதிர்பார்க்காத வகையில் விஜய் கிளம்பி போயிட்டார். தவெக தலைவர் விஜய். ஏன்னா நடிகர் விஜயை தாண்டி தவெக தலைவர் விஜய் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வந்து என்னன்னா இதற்கு முன்னாடி சில சம்பவங்கள் அதுக்கு வந்து நடிகர் விஜயா போயிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு வழக்கம் போல இவர் வந்து ரொம்ப லேட்டாக அறிக்கை கொடுத்தாரு, ரொம்ப லேட்டாக தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சாரு. அப்புறம் வந்து நாங்கள் வந்து இறங்கி போராட்டம் பண்ண போகிறோம் தவெகவினர் அப்படிலாம் என்னப்பா ஒரு எந்த ஒரு அதாவது வந்து தமிழ்நாட்டில் ஒரு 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 சம்பவம் வந்து பத்திக்கிட்டு எரியும் பொழுது அதெல்லாம் அணைஞ்சு ரொம்ப சாம்பலான பிறகு வந்து இவர் வழக்கம் போல் வந்து ஏதாவது அறிக்கை கொடுத்து கண்டனத்தை தெரிவிச்சுட்டு போய் பனையூரில் போய் படுத்துப்பாரு, இல்லை நீலாங்கரை வீட்டில் போய் ஒளிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்த பொழுது நேற்று ஒரு ஏழு மணி வாக்கில் அந்த மடப்புரம் கிராமத்திற்கு போய் விஜய் இறங்கின உடனே சட்ட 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 சட்டன்னு எங்கேருந்து கூட்டம் வந்ததுன்னு தெரியல, அவ்வளோ கூட்டம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது என்னன்னா யாருக்கும் வந்து தகவல் சொல்ல வேணாம், குறிப்பாக தன்னுடைய கட்சியினருக்கே, அதாவது அந்த வட்டாரத்தில் இருக்கிற திருபுவனம், sivagangai மாவட்டம், இங்கே இருக்கிற யாருக்கும் மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய ஒருத்தர் கூட ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எடு வண்டியை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வழக்கமாக வந்து sivagangai மாதிரியான அந்த ஊர்களுக்கு வந்து மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து போன பக்கம் ஏற்கனவே மதுரையில் இறங்கி ஒரு பட்டப்பாடு இருக்குது, அங்கே எப்படி தான் விஷயம் போய் சேருதுன்னு தெரியல, அங்கே ஒரு பெருங்கூட்டம் வந்துட்டா அங்கேருந்து கடந்து போகிறதே பெரிய கஷ்டம் அப்படின்னால இந்த முறை வந்து காதும் காதும் வச்ச மாதிரி திருச்சிக்கு வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி அப்புறம் வந்து விஐபி வழியாக வெளியே வந்து ஆன்ரோடு காரில் கிளம்பி விஜய் போயிருக்காரு. போய் அங்கே புஷி ஆனந்த் முதல்ல போய் போன பிறகு புஷி ஆனந்த் தான் அமைச்சிருக்கார் பொழுதுன்னு அப்படி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது அடுத்து இறங்கி வந்திருக்கார் விஜய். அந்த இதுவெல்லாம் கட்டிக்கிட்டு மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் வந்த பிறகு டக்கு டக்கு இப்போ செல்ஃபோன் இருக்கு இல்லைங்களா, சர்ற மாதிரியே செல்ஃபோன்லேயும் சோஷியல் மீடியாவிலையும் அடி அடி நடிச்ச உடனே அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்த அவ்வளோ பேரும் எங்கேருந்து கிளம்பி வந்தாங்கன்னு தெரியல, விஜயம் போனார். போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரும் ஆறுதல் சொன்னார். ஆறுதல் சொல்லி இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து நிகழாமல் வந்து பார்த்துக்கணும், அது வந்து உயிர் சாதாரண விஷயம் கிடையாது, விசாரணைன்ற பேரில் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் கூட நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வழக்கம் போல ஒரு ரெண்டு லட்ச ரூபா அவர் கையில் கொடுத்துட்டு, அதில் ஆயிரம் விமர்சனங்கள் விவாதங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட வந்து இவர் அரசியலுக்காக போனாரா அனுதாபத்துக்காக போனாரா, இவர் வந்து நடிகர் விஜயா போனாரா இல்லை அரசியல் தலைவர் விஜயா போனாரான்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னும் சில கருத்துக்கள் வந்து என்னன்னா, இந்த விஷயம் வந்து நேற்று நைட்லாம் பார்த்தீங்கன்னா மூணு அப்படி பெரிய அளவில் வந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு போச்சு. இன்னைக்கு கூட ஒரு பெரிய இது இல்லை. இதுக்கு வந்து நான் சில தாவேக்காவினரிடம் கேட்டபொழுது அவங்க சொன்ன காரணம் என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து முக்கியமான ஒரு விஷயம், இந்தியாவை உலுக்கின இன்னொரு சம்பவம் இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரும் கண்டனம் தெரிவித்து இப்போ யாருமே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விஜய் இதே போல தான் இதுவாவது ஒரு ஏழு மணி வாக்கில் வந்தார். ஒரு நள்ளிரவுல மதுரையிலேருந்து கிளம்பி ஆன் ரோடு போயிட்டு அங்கே இருக்கிற தன்னுடைய நடிகர் விஜய் ரசிகர் மன்றத்துக்கு நற்பணி மன்றத்துக்கு எதுக்குமே சொல்லாமல் ஒரு பைக்கில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு பைக்கில் கூட்டுமான அந்த ரசிகர் மன்ற நண்பர்கள் கூட என்ன சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் உங்கள் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வைங்க, தயவுசெய்து உங்கள் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைங்க, யாருக்குமே தெரியக்கூடாது. அவங்களுக்கே பேர் அதிர்ச்சியாகவும் இன்ப அதிர்ச்சியாக மாறிடுச்சு, நம்ம பைக்கில் விஜயெல்லாம் உட்காந்துட்டு வராருன்னு. குறிப்பாக அங்கே போய் அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இறந்தவர்கள் அவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அந்த ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்தப்போ அவர் சொன்னது என்னென்னா, இந்த காசெல்லாம் உங்களுக்கு ஈடு இணை ஆகாது, அதே சமயத்தில் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய அனுதாபத்தையும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற இடத்துல நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் இந்த ஸ்டோனின் மேரியோடைய அம்மா வந்து தாவேக்காவில் இணைஞ்சிருக்காங்க வந்து இப்போ. ஏன்னா அவங்க சொன்ன காரணம்னா அவங்க மட்டும் இணையாமல் அந்த பகுதியில் இருந்த ஒரு முந்நூறு பேர் தாவேக்காவில் இணைஞ்சிருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, அந்த சமயத்தில் என் மகளுக்கு ஏற்பட்ட துயரத்தில் நாங்கள் இருந்தபோது விஜய் தந்த ஆறுதல், விஜய் சொன்ன அந்த விஷயம் வந்து எங்களுக்கு அவ்வளோ யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை. அப்படி இருந்தப்போ தான் எனக்கு இதாச்சு, இவர் அரசியலுக்குள்ள வரட்டும், என்னுடைய ஆதரவை என்னுடைய மகள் என்னுடைய மகள் வந்து விஜயோட பெரிய ரசிகை வந்து அவர் வந்துட்டார். அதே தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துன்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டத்தில் இருக்கிறவங்க சமயத்தில் வந்து இந்த மாதிரியான பெரும் ஆளுமைகள் வந்து நின்னா, உச்ச நட்சத்திரங்கள் வந்து நின்னா அது எவ்வளோ பெரிய ஆறுதலாக இருக்கும்ட்டு எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து தாவேக்கால இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பக்கம் வந்து. இதெல்லாம் மீறி அப்புறமா கள்ளக்குறிச்சி சம்பவம் எல்லாருக்குமே தெரியும் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரம், அதுவும் ஒரு பக்கம் பத்திட்டு எரியும் பொழுது விஜய் வந்து மருத்துவமனைக்கு போயிருந்தார். மருத்துவமனைக்கு போயிருந்தோம் ஒரு அம்மா ஓடி வந்து க கட்டி கதறி அழுததெல்லாம் பார்த்து அதுலேருந்து ஒன்று கிரியேட் பண்ணி ஒன்று ஒரு விமர்சனம் ஒன்று வந்தது. இந்த அம்மாவே வந்து விஜய் செட் பண்ண ஆள் வந்து இல்லை இல்லை தாவேக்காவினர் வந்து இவங்களை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அப்போ போட்டு உடைச்சாங்க வந்து. அது அது வந்து அதாவது விமர்சனங்கள்ன்ற பேரில் வரும். நடிகர் விஜயாக இருந்தபோது வேற, நீங்கள் அரசியல் தலைவர் விஜயாக மாறின பிறகு வேற வந்து. இதே இன்னொரு பக்கம் என்னன்றாங்க வந்து, சரிங்க, ரைட்டு, ஓகே. இவர் வந்து தூத்துக்குடிக்கு போகிறாரு, அப்புறம் வந்து திருபுவனம் ரைட்டு, கள்ளக்குறிச்சியில் போய் இதெல்லாம் பண்ணார், எல்லாம் சரி. அதே சமயத்தில் ஏன் இந்த விஜய் இந்த பயணத்திற்கு ஒரு பெரும் ஆதரவு இல்லை, ஏன் ஒரு பெரிய அதிர்வலையில் சில இடங்களில் அதிருப்தியும் இருக்குதுன்ற மாதிரி விஷயம் சொல்லும் பொழுது, இப்போ விக்கிரவாண்டி மாநாட்டிற்காக வந்த தொண்டர்கள் அதில் ஒரு ஐந்து பேர் இறந்து போயிட்டாங்களே, அவங்களுக்கு என்ன வந்து ஒரு ஆறுதல் சொன்னீங்களா, ஒரு இரங்கல் செய்தி வாசிச்சிங்களா, என்ன பண்ணீங்க? வந்து உங்களுக்கு தகவல் வந்துருச்சு, மேடையிலே வந்துருச்சு, நீங்கள் ஒரு தலைவர் தானே, அந்த நேரத்தில் சொல்லியிருக்கணும். இதே போல் அஞ்சு அஞ்சு குடும்பத்தையும் நீங்கள் போய் பார்த்துருக்கலாமே, அரசியலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ இது கூட சொல்றது வந்து இப்போ இந்த திருபுவனம் மேட்ரு கூட அரசியலுக்கா அல்லது ஆதாயத்துக்கா விஜய் பண்ணுறாரு அப்படின்ற கேள்வி வரும்பொழுது, டிவிகே மாநாட்டில் வந்த பொழுது அந்த ஐந்து பேருடைய அந்த குடும்பம் என்ன ஆயிருக்கும், அந்த இறந்து போனவங்களோட குடும்பம். அப்போ வந்து ஒரு கட்சியின் தலைவர் தான், உங்களுக்காக வந்தவங்க தானே, மூணு லட்சம் பேர் வந்து கூட்டம் கூடியிருக்காங்கல்ல, நீங்க ஏங்க அதை விட்டுட்டீங்க, நீங்க ஏன் அது ஒரு அரசியல் தலைவராக ஏன் விட்டுட்டீங்க அப்படின்ற கேள்வி நியாயமான கேள்வியாக ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜய் மாதிரியான ஒரு உச்ச நட்சத்திரம் இன்று அரசியல் களத்திற்குள் இறங்கி இருக்கும்போது இது ஏன் சூட்டோட சூடா பண்ணியிருக்க கூடாது? இந்த சந்திப்பே கூட இன்னொரு நண்பர் இதை சொன்னார் வந்து, ஏங்க இது ரைட்டுங்க, நீங்க அரசியல் களத்துக்குள்ள வந்தாச்சு, நீங்க உண்மையாவே ஆறுதல் சொல்றீங்க, நீங்க அரசியல் ஆதாயம் கிடையாது உங்களுக்கு வந்து. முதல்வர் வந்து போன்ல சாரி கேட்டாரு, ஆறுதல் சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து ஆறுதல் சொல்லிட்டாரு, போன்லயே முடிச்சுட்டாங்க. சில தலைவர்கள்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கூட ஒரு பெரும் படையை கூட்டுக்கெல்லாம் வந்திருந்தாங்க. விஜய் வந்து எந்த வித சலனமும் இல்லாமல், எந்த இடத்துலயும் ஒரு சிறு தவெக கொடி கூட இல்லாமல் அவர் பாட்டுன்னு ஒரு சாதாரண மனிதனா வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னாரு. அதை உடனடியா பண்ணிருக்கலாமே, உடனடியா பண்ணியிருந்தா இன்னும் பெரு பெரிய அதிர்வலையாகி இதனால தான்ப்பா வந்து இந்த வழக்கை சிபிஐக்கே மாத்திட்டாங்க அப்படின்ற அளவுக்கு பேர் வந்திருக்குன்னு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் வந்து. அது ஏன் வந்து காலதாமதமா காலதாமதம் ஒரு அறிக்கை விடுறதா இருந்தாலும் சரி, ஒரு போராட்டம் சம்பந்தமான விஷயமாகட்டும், ஒரு பிரச்சனைக்கு விஜய் ஏன் ரொம்ப யோசிச்சு காலதாமதமாக செய்கிறார் என்ற ஒரு கேள்வி எனக்கும் ஒரு புரியாத புதிரா இருக்குது. வந்தாச்சு களத்துக்குள்ள. நேத்தே கூட வந்து வழக்கம் போல ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டார், மீடியா மீட் பண்றாரு, அதெல்லாம் ரைட்டு. அவ்வளோ ப்ரெஸ் இது இருக்கும்பொழுது நின்று ஒரு பத்து நிமிஷம், நீங்க பத்து நிமிஷம் தான் அங்கே இருந்தீங்க, அதுக்குள்ள பெரும் கூட்டம் வந்துருச்சு. அந்த பத்து நிமிஷத்துல அவ்வளோ மீடியா வந்துட்டாங்க. அவங்க கேள்விப்பட்டு அவங்க முன்னாடி ஒரு ஆக்ரோஷமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்க அந்த அந்த இவர் வந்து அஜித்குமாருடைய தாயார்கிட்டையும் அவர் தம்பிக்கிட்டையும் சொன்ன ஆறுதலை மீடியா முன்னாடி நீங்க ஒரு தலைவரை, ஏன்னா கண்கலங்கி நின்னாப்புல விஜய் வந்து ஒரு மாதிரி சோகமா இருந்தது, அதுல நடிப்பு மாதிரியே தெரியல வந்து, இதை வந்து காட்டா பேசியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த நேரத்துல ஒரு நீங்க அரசியல் பண்றது தாங்க ரைட்டுங்க, அரசியல் பண்றதை தாண்டி மக்களுக்கு நல்லது தானே பண்ண வந்திருக்கீங்க, உங்களுடைய பிரச்சனையில் நான் இருக்கிறேன்ற ஒரு விஷயம் தானே வந்து. இன்னைக்கு அந்த அஜித்குமார் விவகாரம் வந்து வெவ்வேறு விதமா போகுது, நகையே திருட்டு போலன்ற மாதிரி ஒரு விஷயம் வருது. அந்த புகார் கொடுத்த அந்த பெண்மணியே வந்து ஒரு மோசடி பேர் வழின்ற மாதிரி இப்போ போயிட்டு இருக்கு அந்த இந்த நேரத்துல. அந்த சூட்டோட சூடாக நேரத்துல போயிட்டு இந்த ஒரு பெரும் ஆதரவை ஒரு உச்ச நட்சத்திரம் ஒரு தாவேக்காவுடைய தலைவர் நீங்க கொடுத்திருந்தா அது வேற மாதிரி மாறி இருக்குமே அப்படின்ட்டு வந்து பொதுவான எல்லாருடைய கருத்து.
ஏன் தாமதிக்கிறீர்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரொம்ப தூரத்தில் இல்லை. இது எலெக்ஷனை மையப்படுத்தி இருந்தா கூட சரி, உங்களுக்கு இளைஞர்களுக்கான ஓட்டு உங்க பக்கம் பெருமளவில் இருக்குது. அவர் வந்து ஒரு இளைஞர், ஒரு வாழ வேண்டிய வயது, பார்க்க சொல்லி நமக்கு இருக்குது. அப்படி வந்து கட்டுமஸ்தான ஒரு உடல் வந்து இருக்கு. ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரியான இது யாருக்கும் வரக்கூடாது, எதிரிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது. ஒரு காட்டுமிராண்டி தரமான ஒரு இது. இதை மைக் முன்னாடி, மீடியா முன்னாடி ஏன் விஜய் ஆக்ரோஷமாக பேசவில்லை? ஏன் ஒதுங்கி ஒதுங்கி போகிறார்? இவர் சரியான அரசியல் களத்திற்குள் செல்கிறாரா? மென்மையான அரசியலை தான் இவர் கையாள்கிறாரா? மென்மையான அரசியல் இவருக்கு கை கொடுக்குமா அப்படின்ற கேள்வி பெரும் கேள்வியாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் விஜயோடைய அரசியல் எந்த மாதிரியான நகர்வாக இருக்கும் என்று தெரியவில்லை. நேற்று அந்த ajithkumar இல்லத்திற்கு போய் ஆறுதல் சொன்னது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். தவெகவுடைய தலைவராக என்னை பொறுத்த வரைக்கும் தாமதமான ஒரு விஷயமாக அதை செய்துவிட்டார் என்றுதான் தோணுகிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.